வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் எந்தவித பாரபட்சமும் பார்க்கக்கூடாது. கோவை உக்கடம் அடுத்த கரும்புக்கடை பகுதியில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் ஹைதர் அலி பேட்டி. கோவை உக்கடம் அடுத்த கரும்புக்கடை பகுதியில் இன்று ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் கோவை மாவட்ட தலைமை அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் ஹைதர் அலி அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்ததுடன் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பயனடையும் வகையில் நலத்திட்டங்களை வழங்கியவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறும் பொழுது, இயற்கை சீற்றங்கள் சென்னையில் தணிந்து தற்போது தென் மாவட்டங்களில் மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு மட்டுமின்றி இன்னமும் இயற்கை சீற்றங்கள் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ஆட்சியாளர்கள் இந்த இயற்கை சீற்றங்களில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு தகுந்த நிவாரணங்களை பெற்றுத்தர முனைப்பு காட்ட வேண்டுமே தவிர அதில் தங்களது விளம்பரங்களை தேடக்கூடாது என நான் கூறுகின்றேன். சென்னையில் நிவாரணம் அறிவிக்கப்பட்டு சிலருக்கு வழங்கப்பட்டது. பலருக்கு டோக்கன் மட்டும் விநியோகம் செய்துள்ளனர். நிவாரணம் வழங்கவில்லை. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நிவாரணம் வழங்குவதாக கூறியவர்கள் தற்போது அதில் அரசியல் செய்யும் சூழல் நிலவி வருகிறது. அதே நிலையை தென் மாவட்ட மக்களுக்கு கடைபிடிக்காமல் அனைவருக்கும் நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்று இந்த அரசை கேட்டுக்கொள்கிறேன். அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில பொருளாளர் ஹாலிதீன், மாநில தொண்டரணி செயலாளர் முகமது ரஃபி, மாநில செயலாளர் ரஃபி, கோவை மாவட்ட தலைவர் பெரோஸ்கான், மாவட்ட செயலாளர் ஷாகுல் அமிது, மாவட்ட பொருளாளர் பஷீர் அகமது உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த மாலை நேரத்தில் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். கோவையில் உங்களை எல்லாம் இத்தருணத்தில் சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இயற்கையினுடைய சீற்றங்கள் சென்னையிலே தணிந்து தென் மாவட்டங்களில் மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் இயற்கையினுடைய சீற்றங்கள் ஏற்படும் என்று வானிலை ஆய்வு மையங்கள் இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. ஆட்சியாளர்கள் இந்த மக்களுக்கு, அந்த இயற்கையினுடைய சீற்றத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தகுந்த நிவாரணங்கள் தர வேண்டும் என்கின்ற முனைப்போடு செயல்பட வேண்டுமே தவிர அது விளம்பரத்திற்கான செயல்பாடாக இருக்கக்கூடாது என்பதில் நான் இந்த நேரத்தில் அவர்களுக்கு கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் சென்னையை பொறுத்தவரை அறிவித்தார்கள், அறிவித்து சிலருக்கு நிவாரண நிதிகள் கொடுத்தார்கள். ஆனால் பலருக்கு டோக்கன் கொடுத்து விட்டு வருமா வராதா என்கிற அந்த நியதியில் தான் இருக்குது. இன்றைக்கு எல்லா அட்டைதாரர்களுக்கும் கொடுப்பதாக சொன்னார்கள், அதுபோல கொடுக்கப்படவில்லை. அதிலேயும் கூட அரசியல் செய்கிற ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இதே நிலையை தென் மாவட்டங்களுக்கு தொடராமல் தென் மாவட்ட மக்களினுடைய தேவைகளுக்கு முழுமையாக அவர்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் வரலாறு காணாத ஒரு பாதிப்பை இன்றைக்கு தென் மாவட்ட மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் தொண்ணூற்றி மூன்று சென்டிமீட்டருக்கு அதிகமான மழைகள் இன்றைக்கு பொழிந்திருக்கிறது. மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே முதல்வர் சென்று பார்ப்பது என்று மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு முழுமையான உதவிகள் சென்றடைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த உதவிகள் செய்வதிலே தயவு செய்து விளம்பரம் தேடுவதற்கோ அல்லது அவர்களுடைய தேவைகளை முழுமையாக அரசு எந்திரம் கொடுக்காமல் இருப்பதுவோ இருந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். திருநெல்வேலி மக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளான நேரத்தில் தன்னுடைய பதவியை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலியினுடைய மான மாமன்றத்தினுடைய மேயர் அங்கே இல்லை. அவர் சென்னையிலேயும் அவர் சேலத்திலேயும் அந்த அமைச்சர்களுக்கு பின்னாலே சுற்றி கொண்டிருந்திருக்கிறார். இது எந்த அளவுக்கு இவர்கள் மக்களுக்காக உழைக்கிற, மக்களுக்காக சேவை செய்கிறதிலே கவனம் செலுத்துகிறார்கள் என்பது இது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஆகவே ஒழுங்காக மக்களினுடைய பிரதிநிதிகளாக அவர்களுடைய கட்சிக்காரர் பொறுப்புகள் இருப்பவர்களை பார்க்க சொல்லி அவர்களுக்கு உத்தரவு தந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், அரசியல் செய்யாமல் முழுமையாக உதவிகள் செய்யுங்கள் என்று நான் அரசு அரசாங்கத்திடத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.